ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கிறிஸ்துவின் மரணம் நமக்கு ஜீவனை கொடுக்கின்றது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். தெற்கு அமெரிக்காவில் வாழ்ந்த ஜோனா என்ற பெண் சிறைச்சாலையில் வாழும் கைதிகளுக்கு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கொடுப்பதின் மூலம் அவர்களுக்கு நம்பிக்கையை வழங்குவதில் கருத்தாய் இருந்தார். ஜோனா அனுதினமும் மன்னிப்பையும் மனம் பொருந்துதலையும் பற்றிய ஒரு சிறிய சுவிசேஷ செய்தியுடன் சிறை கைதிகளை சந்தித்து வந்தாள். அவள் அந்த கைதிகளின் நம்பிக்கையை சம்பாதித்தாள். அவர்களும் தங்களின் குழந்தை பருவத்தில் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை பகிர்ந்து கொண்டனர். அவளும் முரண்பாடுகளை எப்படி தீர்த்து கொள்வது என்பதை பற்றி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாள். அவள் அங்கு செல்வதற்கு முந்தின ஆண்டு அந்த சிறைச்சாலையில் 279 வன்முறை செயல்கள் நடந்ததாயும் கைதிகளுக்கு இடையேயும் காவலர் மீதும் நடத்தப்பட்டதாகவும் அடுத்த ஆண்டு 2 வன்முறை செயல்கள் மட்டுமே நடந்ததாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியரில் எழுதுகின்றார். புதிதாக்கப்படுதலை பிளான்டர் தாமஸ் கண்டது போல நாம் காணாவிட்டாலும் சுவிசேஷத்தின் வல்லமையே உலகிற்கு பெரும் நம்பிக்கையூட்டும் வல்லமை. புதிய படைப்புகள் என்பது எத்தனை ஆச்சரியமான சிந்தனை! இயேசு கிறிஸ்துவின் மரணம் நம்மை அவரைப் போல மாற்றும் ஒரு பயணத்திற்கு அழைத்துச் செல்கின்றது. நாம் அவரை முகமுகமாய் சந்திக்கும் போது இந்த பயணம் முடிவடைகின்றது. 1 யோவான் 3வது அதிகாரம் 1-3 வரை. இயேசுவின் விசுவாசிகளாகிய நாம் புதிதாக்கப்பட்ட நம் வாழ்வை கொண்டாடுகின்றோம். ஆயினும் கிறிஸ்து அதற்காக செலுத்தின கிரயத்தை மறந்துவிடக் கூடாது. அவருடைய மரணம் நமக்கு வாழ்வை கொடுக்கின்றது. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 21வது வசனம். கூறினவர் பில் கிரௌடர். இயேசு புதிதாக்குகின்ற வேலையை நம் வாழ்வில் செய்கிறார் என்பதை எவ்வாறு உணர்கின்றோம்? இன்னமும் எந்த பகுதிகளில் புதிதாக்குதல் தேவையாய் இருக்கின்றது என்பதை நாம் கண்டறியலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.